அமைப்பு தேர்தல்கள் மிக துரிதமாக நடந்து கொண்டிருக்கின்றன இன்றைய தினம் கட்சியினுடைய கோர் கமிட்டி மற்றும் மூத்த தலைவர்களுக்கு கூட்டம் கட்சி முடிவு செய்திருக்கின்ற காலகட்டத்திற்குள் கிளை தேர்தல்கள் முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் கிளை தேர்தல்கள் முடியும் டிசம்பரில் நகர் ஒன்றியத்திற்கான தேர்தல் பிறகு மாவட்ட தேர்தல்கள் முடியும் மாநில தலைவர் தேர்தல் அகில இந்திய தலைவர் தேர்தல் ஜனவரியிலே நடத்தப்படும் அதற்காக பொறுப்பாளர்கள் யார் யார் எந்தெந்த மாவட்டத்தில் பணியாற்றுவது ஆகிய விஷயங்கள் என்று முடிவு செய்யப்பட்டன நீதிமன்றத்தின் மூலமாக இந்த விஷச்சாராய அரசின் செயல்பாட்டின் காரணமாக அறுபத்தி எட்டு பேர் கள்ளக்குறிச்சியில் இறந்தார்கள் அது பற்றி இப்போ சிபிஐக்கு நீதிமன்றமே சிபிஐ விசாரிக்கட்டும் என்று கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது ஏன்னு சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இந்த புது பேரே இருக்கு டாஸ்மாக் சாராயம் சந்துக்கடை சாராயம்னு ஒன்று ஏன்னா என்னுடைய அருமை நண்பர் துரைமுருகன் அவர்களே ஒத்துன்றிருக்கார் டாஸ்மாக் சரக்குல போதை ஏறுறது இல்லைங்கிறதுனால சந்துக்கடை சரக்கை தேடி தமிழ் குடிமக்கள் போறாங்க அப்படின்னு அரசாங்கத்தினுடைய முழு ஃபெயில்யூர் கள்ளக்குறிச்சி சம்பவம் இட் இஸ்லர் ஆன் தி ஃபேஸ் ஆஃப் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகவே அது சிபிஐ தான் ஆரம்பத்திலேருந்து நாம் கேட்டோம் இன்னைக்கு நீதிமன்றத்து அது முடிவு செய்யப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது அதாவது எல்ஐசி விஷயத்துல எல்லா மொழிகளிலும் அவங்க அந்த ஆடு கொடுத்திருந்தாங்க அது சில ஸ்னாக்ஸ் மூலமா தமிழ் வரல ஆனா எனக்கு பெரிய ஆச்சரியம் உடனே முதலமைச்சர் அது ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்து பேசுறது நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழுக்காக பேசுறதுக்கு எந்த அருகதையாவது இருக்கா ஏனென்றால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர் மகன் தமிழ் படிக்கலன்னு செய்தி வந்திருக்கு அவர் தன் மகனை தன் வீட்டில் நீங்க தமிழ் சொல்லி கொடுக்க மாட்டீங்க ஆனா தமிழக மக்களுக்கு இருமொழி கொள்கைன்னு பேசுவீங்களா ஸ்டாலின் குழந்தைகள் கனிமொழி குழந்தைகள் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இருமொழி கொள்கை படிக்கிறீங்களா ஃபாலோ பண்றீங்களா உங்க பள்ளிக்கூடம் வெக்கமே இல்லாமல் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் நடத்துற குற்றவாளிகளின் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் நான் எதுக்கல ஆனா நாம தமிழ் வேஷம் போடல ஆனா இந்த தமிழ் வேஷம் போடுற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்க குழந்தைகள் மூணு மொழி படிக்கும் நாலு மொழி படிக்கும் ஆனா என் ஏழை தமிழ் விவசாயின் குழந்தை மூணாவது மொழி படிக்க கூடாதா ஏழை தொழிலாளர் குழந்தை படிக்க கூடாதா இவர்கள் தீய சக்தியா இல்லையா இன்னைக்கு மகேஷ் பொய்யா மொழி கிளாரிஃபை உங்க பையன் படிக்கணும் ஏன் தமிழ் படிக்கல ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற உங்களுடைய குழந்தைகள் சேர்க்க மாட்டீங்க உங்க குழந்தைகளை இந்த மொழி தகுதி உங்களுடைய மோசமான

அவர்களும் சரி அவருடைய திரவிடியன் ஸ்டாக் அவர்கள் பேசிக் மத்திய அரசை குறை சொல்லுவதை மக்கள் மறுத்தளிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் உங்க வேஷம் இனிமே எடுபடாது அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் வேற அன்னைக்கு நீங்க குற்றவாளியா இல்ல ரா ஆனா இன்னைக்கு எல்லா திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் குடும்பத்தில் இருந்து எல்லாருமே குற்றவாளிகள் தமிழ் விஷயத்துல ஆகவே பேச வேண்டாம் தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரியான ட்விட்டர் போடுறது அறிக்கை கொடுக்கறதெல்லாம் மாண்பு முதல்வர் அவர்கள் நிறுத்தி கட்டம்னு நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கேன் இல்லை நீங்கள் வந்திருக்கிற செய்தி அவர் மறுத்தாருன்னா அதையும் நம்ம வந்து ஒரு நான் ஏற்கனவே இப்போ அமைப்பு தேர்தல் இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன் இங்கே சென்னையில் இருக்கிற எல்லா கார்பரேட்டர்ஸும் அவங்க குழந்தைகள்லாம் சமச்சீர் கல்வியில் படிக்கிறதா அல்லது சிபிஎஸ்சி ல படிக்கதான்னு லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் ஏன்னா ஏற்கனவே நான் நாற்பது திராவிட முன்னேற்றக் கழக தலைவர்கள் நடத்துற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை பத்தி பட்டியல் வெளியிட்டவன் நாலு வருஷம் முன்னாடியே அதை இவர்கள் ரெட்ட வேஷம் போடுறவங்க தன் வீட்டுக்கு ஹிந்தி வேணும் தன் வீட்டுக்கு சம்ஸ்கிருதம் வேணும் ஆனா தமிழ் ஏழை தமிழ் மக்கள் படிக்க கூடாது குறவலையை நிற்குவேன் படிக்காதேன்னு சொல்லுவேன் அதெல்லாம் சரியில்லை ஓகே தேங்க் தேங்க்யூ

இல்லையா என்ன பிஎஸ்பி பிஎஸ்பி பள்ளிக்கூடத்துக்கு கவிஞர் கனிமொழியா அவங்க இந்த பள்ளிக்கூடத்தை அரசு எடுக்க வேண்டி இருக்கும்னு அன்னைக்கு அறிக்கை கொடுத்தாங்க கனிமொழி கவிஞர் கனிமொழி எங்க இருக்காங்க ஏன் தேட வேண்டி இருக்கு உங்க தொகுதியில் பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு ஏன் நான் கேக்குறேன் இது பள்ளிக்கூடம் பேசினீங்க முஸ்லீம் பள்ளிக்கூடம் பேச மாட்டீங்களா எனக்கு ஆன்சர் தெரியணும் ஏன் கனிமொழி அவர்கள் பேசல ஏன் சும்மா இருக்கீங்க உங்க தூத்துக்குடி தொகுதியில் நடந்திருக்குல்ல பாலியல் வன்கொடுமை சரி அது சம்பந்தமா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏன் வாய முடின்னு இருக்கார் ஒருத்தர் யாரோ விஷ்ணுவா மகாவிஷ்ணு அவர் ஏதோ ஆன்மீகம் பற்றி பேசிட்டாருன்னு எவ்வளவு நாடகம் போட்டார் வெட்கமே இல்லாம ஏன் இன்னைக்கு தூத்துக்குடி பத்தி பேசல அது உங்க பேட்டையில வராதா அது ஓ கனிமொழி பேட்டையாவது மகேஷ் பேட்டையில வராது ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா விதத்திலும் தோற்று போன மக்கள் விரோத அரசாங்கம் பெண்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் பெண் குழந்தைகள் பற்றி கவலைப்படாத அரசாங்கம் அதனால தயவு செய்து லெட் தி ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர்

ஒரு லாயக்கற்ற மாநில அரசு தூக்கி எறியப்பட வேண்டிய மாநில அரசுன்னு நமக்கு புரியுது நன்றி பாருங்க நான் என்ன சொல்றேன் நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன் ஏங்க நீங்க மீண்டும் மீண்டும் எங்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல ப்ளீஸ் ப்ளீஸ் நான் தயவு பண்ணி கூட்டணி பற்றி கேள்விகள் கேட்கவே வேண்டாங்கிறேன் நான் ஏனென்றால் தெளிவாக சொல்லியிருக்கேன் கூட்டணி இட் இஸ் டொமைன் ஆஃப் நேஷனல் பார்லிமெண்ட் போர்டு அவங்க தான் முடிவு பண்ணணும் என்னங்க இங்க பாருங்க அது நீங்க நான் உங்க மூலமா எங்க நேஷனல் லீடர்ஷிப்புக்கு பேசணும்னா அவசியம் இருக்குறதா நீங்க நினைச்சீங்கனா தப்பு. ஏன்னா எங்க லீடர்ஷிப்புக்கும் எனக்கும் எந்த கேப்பும் இல்ல. எந்த விஷயங்கள் நாங்கள் லீடர்ஷிப்டை சொல்லணுமோ அது உங்க மூலமா சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. அதனால நோ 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 சார் இத இதை நீங்க கேட்க வேண்டிய இடம் அவங்கள்ட்ட நான் தெளிவா சொல்லிட்டேன். எந்த கட்சியோடும் கூட்டணி பற்றி பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அறிவிப்பு செய்ய மாட்டோம் அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதை செயல்படுத்தும் இடத்தில் நாங்கள் நான் போட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க நான் உள்ள விவாதிக்கணுமா இல்ல உங்களோட உட்கார்ந்து விவாதிக்கணுமா அப்ப நான் பேசினதே அவசியம் இல்லையோ தேங்க்யூ உங்களுக்கு ஒரு அது ஹை ஆர்டர் ஐ வெல்கம் இட் தேங்க்யூ